இன்றைய மன்னா ஏசாயா ஐம்பத்தி ஐந்தாவது அதிகாரம் பன்னிரெண்டாவது வசனம். நீங்கள் மகிழ்ச்சியாய் புறப்பட்டு சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள். பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கெம்பீரமாய் முழங்கி வெளியின் மெரு மரங்களெல்லாம் கைகொட்டும். கர்த்தர் இந்த வாக்குத்தத்தத்தை நமக்கு கொடுக்க விரும்புகிறார். இங்கு அநேக நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. மகிழ்ச்சியாய் புறப்பட்டு, கர்த்தருடைய மகிழ்ச்சி நமக்கு தேவையானதா இருக்கிறது. சமாதானமாய் கொண்டு போகப்படுவீர்கள், சமாதானமும் நமக்கு தேவையானதா இருக்கிறது. பர்வதங்களும் மலைகளும் உங்களுக்கு முன்பாக கம்பீரமாய் முழங்கி வெளியின் மரங்கள் எல்லாம் கை கொட்டும். மரங்களும் மலைகளும் பர்வதங்களும் உங்களை பார்த்து கை கொட்டும், உங்களை வரவேற்கும் அல்லது உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும் என்கிற அர்த்தத்தில் இந்த வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் இப்படிப்பட்ட நன்மைகளை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாய் இருப்பதே உங்களுடைய பலன் சொல்லப்பட்டிருக்கிறது. எப்பொழுதெல்லாம் நாம் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்கிறோமோ அப்பொழுதெல்லாம் அது நமக்கு பல பலனை கொண்டு வருகிறது. கர்த்தருடைய மகிழ்ச்சி நமக்கு தேவையா இருக்கிறது. கர்த்தருடைய சமாதானம் நமக்கு தேவையா இருக்கிறது. கர்த்தருடைய சமாதானம் இல்லாமல் நம்ம எதுவுமே செய்ய முடியாது. பலவிதமான போராட்டங்கள், பலவிதமான பிரச்சனைகளின் மத்தியிலும் கர்த்தர் நமக்கு ஒரு சமாதானத்தை கொடுக்கிறார். அந்த சமாதானம் தான் நம்மளை தொடர்ந்து முன்னேற செய்ய வைக்கிறது. அந்த சமாதானம் தான் நம்முடைய பிரச்சனைகளை மேற்கொண்டு வருவதற்கு நமக்கு உதவியா இருக்கிறது. இன்னைக்கு கர்த்தர் அவருடைய மகிழ்ச்சியும் சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கும்போது சூழ்நிலைகள் எல்லாம் உங்களை பார்த்து வியக்கும். அது உங்களால் உண்டாவதல்ல, கர்த்தருடைய மகிழ்ச்சியினாலும் கர்த்தருடைய சமாதானத்தினாலும். இதை கர்த்தர் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ஜெபிப்போமா? எங்களுக்கு எங்களை அதிகமாக நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நீர் எங்களுக்கு வாக்கு பண்ணுகிற உம்முடைய மகிழ்ச்சிக்காக உம்முடைய சமாதானத்துக்காக நன்றி என்று சொல்கிறோம். கர்த்தருடைய மகிழ்ச்சியும் சமாதானமும் உம்முடைய பிள்ளைகளை நிரப்புவதாக. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. உம்முடைய நன்மையினால் எங்களை நிரப்புவீராக. ஆண்டவரே, எல்லா சூழ்நிலைகளையும் நீர் மாற்ற வல்லவர். தேவ சமாதானம் ஒவ்வொருவருடைய இருதயத்தை நிரப்புவதாக. உம்முடைய மகிழ்ச்சி ஒவ்வொரு வாழ்க்கைக்குள்ளாக இறங்கி வருவதாக. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருப்பதே எங்களுடைய பலன் இருக்கே. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க கிருபை தாங்க. சூழ்நிலைகளை பார்த்து நாங்க சோர்ந்து போகக்கூடாது. சூழ்நிலைகளை பார்த்து கவலைப்படக்கூடாது. கர்த்தருக்குள் மகிழ்ச்சியா இருக்க எங்கள் ஒவ்வொருவருக்கும் அனுக்கிரகம் செய்வீராக. ஒவ்வொருவருக்கும் பலன் தருவீராக. ஒவ்வொருவருக்கும் நன்மை தருவீராக. இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாய் நன்மை கொண்டு வருகிற நாளாய் இருக்கட்டும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.